பக்கம் பார்த்தா வேற யார் மேலே இருக்கிற கோவத்தில் திட்டுறாங்க. இன்னொருத்தங்க பார்த்தா இவன் ஒரு பாவாடை, இவன் படத்தை அடிக்கணுன்றாங்க. இல்லை, நான் வேஷ்டி, நான் ஒரு வேஷ்டி, பாவாடை கிடையாது. பாவாடைனா என்னன்னு எனக்கு ஃபஸ்ட்டு புரியல. நான் பாவாடை கிடையாது, நான் பாவாடை இல்லைன்றதுனால ஒரு பக்கம் என்னை வந்து சங்கின்னு வாங்க, நான் சங்கியும் கிடையாது. ஸோ எந்த பக்கத்தில் எந்த கட்சியோட ஐடி விங்காக இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், நீங்கள் அரசியல் பண்ணுங்கள், போங்க அரசியலை பாருங்கள். சினிமாவில் எதுக்கு வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்தை அடிக்கிறதுக்கு உங்கள் எனர்ஜி எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க? அதுக்கு அவங்க அக்கௌண்ட்டில் பேடிஎம்மில் காசு கிரெடிட் ஆகுது. போங்க, போய் அரசியல்வாதிங்களுக்குள்ளே நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க, படத்தெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருங்க.
வணக்கம். இந்த வீடியோ யாருக்குன்னா, rj balaji ஒரு படம் ஒன்று இப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறாப்புல. படத்துக்கு வந்து பாடல் வெளியீட்டு விழாவுக்கு அவர் வந்து சொல்கிறார், நான் பாவாடை கிடையாது, நான் சங்கி கிடையாது, படம் அரசியல் ஐடி விங்காரங்கெல்லாம், எந்த கட்சி ஐடி விங்காரங்கெல்லாம் படத்தை வந்து அடிக்காதங்க, ஏன் இப்படி வந்து இவர் படம் வந்தால் இப்படி, இவர் படம் வந்தால் இப்படி அப்படின்னு சொல்லி அடிக்கிறீங்க, உங்களுக்கு ஏன் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க, இதில் ஏன் உங்களுக்குன்னு 1000 வேலைகள் இருக்குது, அதில் மட்டும் பண்ணுங்கள், சினிமாக்குள்ளே வராதுங்கன்னு சொல்கிறீங்க சொன்னார். Balaji sir, RJ Balaji sir, உங்களுடைய போன படம், இப்போ 2 படத்துக்கு முன்னாடி ஒரு படம் நடிச்சிருந்தீங்க, மூக்குத்தி அம்மன் படம் ஃபுல்லாக வந்து இந்து மதத்தை தாக்குறீங்க சார், படம் ஃபுல்லாக இந்து மதத்தை தாக்குறீங்க. ஒரே ஒரு சீனை எடுத்திருந்தீங்க, என்னன்ட்டு கிறிஸ்தவ மதத்துடைய அதில் உள்ள இதை எடுத்திருந்தீங்க. ஆனால் படத்தில் கட் பண்ணிட்டீங்க. ஏன் கட் பண்ணீங்க சார்? ஏன் இந்து மதத்தை ஃபுல்லாக நீங்கள் வச்சு செஞ்சீங்கல்ல படத்தில், ஏன் கிறிஸ்தவ மதத்தில் உள்ளதை மட்டும் டெலிட் பண்ணீங்க? அப்போது சார், படம் பார்க்க வர நாங்கள் காசு கொடுத்தா வாரோம், புரியுதுங்களா? 200 ரூபா வரனாலும் சரி, 500 ரூபா இருந்தாலும் எங்கள் உழைப்பு, நாங்கள் சம்பாதிச்ச காசை எடுத்துகிட்டு படம் பார்க்க வரோம். நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு படம் எடுக்கிறேன், பொழுதுபோக்கு படம் எடுக்கணும்னா எந்த சாதியும் தீண்டாதுங்க, எந்த மதத்தையும் தீண்டாதுங்க, அரசியல் பேசாதுங்க, பொழுதுபோக்கு மட்டும் எடுங்க சார், பொழுதுபோக்கு மட்டும் எடுங்க, நாங்கள் வந்து பார்க்குறோம். இல்லை இதெல்லாம் எடுப்பீங்கன்னா ஃப்ரீயாக கொடுங்க, படம் பார்க்க ஃப்ரீயாக கொடுங்க, நாங்கள் விமர்சனம் பண்ண மாட்டோம், ஃப்ரீயாக வந்து பார்த்துட்டு விமர்சனம் பண்ணாமல் போகிறோம், சரியா? ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு உடைய இதை வச்சுக்கிட்டு என்னென்ன உங்கள் கருத்தெல்லாம் திணிச்சு உங்களுக்கு யார் மேலாம் வன்மம் இருக்கோ வன்மத்தை காட்டுவீங்க. ஆனால் நாங்கள் விமர்சனம் பண்ணக்கூடாது சார். நாங்கள் காசு கொடுத்து உங்கள் படத்தை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிடணும் இல்லையா? நல்லா இருக்கு சார். பயந்துட்டீங்களா சார்? பயப்பட வச்சிட்டோம்ல, பயப்பட வச்சிட்டோம்ல, மேடை ஏறி பேசுகிறீங்கல்ல, இதான் சார், இதான் எங்கள் வெற்றி. இதுக்குத்தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் இவ்வளோ காலம். உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுவீங்க, ஆனால் நாங்கள் உங்களை விமர்சனம் பண்ணக்கூடாது இல்லை சார்? இந்த பயம்தான் காட்டணும்ல. அமரனில் எப்படி எதை கொண்டாடணும் எதை தாக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
கங்குவா எப்படி போச்சு, அமரன் எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. படத்தை எடுக்கிற பொழுதுபோக்கு சாதனமாக எடுத்தீங்கன்னா பொழுதுபோக்கு மட்டும் எடுங்க. எதையும் உங்களுடைய கருத்தையோ எதையும் திணிக்காதங்க. நாங்கள் ஒடுக்கப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், கழுத குதிரை எல்லாத்தையும் உங்கள் சௌரியத்துக்கு இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இதில் வேற மதங்களை போட்டு தாக்க வேண்டியது. ஆனால் நாங்கள் பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கணும். இந்த பயத்தை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். பயம் காட்டிட்டுல இனிமையாவது ஒழுங்காக படம் எடுத்து பொழுதுபோக்கு சாதனமாக நினச்சி பண்ணுங்க. அப்புறம் வந்துட்டு மேடையில் வந்துட்டு அழுதுட்டு இருக்காதுங்க. அடிச்சிருவோம், முடிஞ்சுது உங்களுடைய ஆட்டம் எல்லாம். இனிமே ஒவ்வொரு படத்துக்கும் அடிப்போம். நீங்கள் என்ன செஞ்சாலும் அந்த ஒவ்வொரு படத்தையும் அடிப்போம், ஓட விடுவோம். தெருவுக்கு வந்துருக்கீங்க பார்த்துக்கோங்க. நீங்களாம் வந்து சாதாரண கூத்தாடிங்க சார், நடித்து பொழப்பு நடத்துகிறவங்க. மக்கள் வந்து மக்களுக்கு நல்ல கருத்தை சொல்லணுமே தவிர மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் வந்து வஞ்ச ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கும் பிரிவினத்தை ஏற்படுத்தி நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சரியா? இந்த பயம் வந்தது தான் எங்களுடைய வெற்றியே. ஸோ இனிமையாவது ஒழுங்காக எடுத்து பழகுங்க. நன்றி.